நான் வாட்ஸ்அப்ல இப்படியே ஒரு பதிவை வாசிக்க நேர்ந்தது. பணம் இருந்து விட்டால் உங்களுடைய மனைவியை திருப்திப்படுத்தி விடலாம், உங்களுடைய கணவனை திருப்திப்படுத்தி விடலாம் என்று நினைத்து விடாதீர்கள். உங்கள் குடும்ப வாழ்க்கை பணம் இருந்தால் மிக சந்தோஷமா இருக்கும் என்று நம்பி விடாதீர்கள். இந்த உலகத்தின் முதல் 2-3 பணக்காரர்கள் பலமுறை விவாகரத்தானவர்கள். எலன் மாஸ்க் விவாகரத்தானவர், பில் கேட்ஸ் விவாகரத்தானவர், அதுக்கப்புறம் அந்த அமேசானுடைய ஓனர் ஒருத்தர், அவரும் விவாகரத்தானவர். அவங்களிடத்துல அப்படி என்ன இல்லை, நினைத்தால் எதையும் வாங்கக்கூடிய ஒன்று இருந்தது. அந்த அமேசான் ஓனர் தன்னுடைய மனைவி விவாகரத்து பண்ணும்போது அவங்களுக்கு ஜீவனாம்சம்னு ஒண்ணு கொடுத்தாங்க, வேற எதுவுமே கொடுக்கல. வெறும் 10% தன்னுடைய சொத்துல கொடுத்தார். அந்த 10% சொத்தை கொடுத்த உடனே இவங்க உலகத்திலேயே 25 20வது பணக்காரத்துக்குள்ள அந்த அம்மா வந்துருச்சு. எப்படி ஒரு ஜாக் பேக்ட் பாருங்க, லாட்ரி அடிக்கிற மாதிரி. ஆனால் அவரோடு கூட குடும்பம் நடத்த முடியவில்லை. அப்ப இன்னைக்கு என்ன தேவை மனிதனுக்கு? மனம் அல்ல, வேறு விஷயங்கள், இந்த உலகம் நினைக்கிற விஷயங்கள் அல்ல, மனது மாற வேண்டி இருக்கிறது. அப்படிப்பட்ட குடும்பங்கள் சந்தோஷமா இருக்கும். கணவன் மனைவி, மாமியார் மருமகள், குடும்பத்தார், அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு நல்லிணக்கம் இருக்கிறது. ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள முடிகிறது, ஐக்கியமாய் நடக்க முடிகிறது. தவறு இல்லாத குடும்பம், தவறு செய்யாத மனிதன் யாரு இருக்கிறா? ஆனா அப்படிப்பட்ட குடும்பங்கள் அதை சகித்து செல்லுகின்றன என்று சொன்னால் எப்படி சாத்தியம் இது? கர்த்தர் அவங்களோட இருக்கும் பொழுது அது சாத்தியமாய் மாறுகிறது. நாம செய்கிற தவறுக்கு நம்மளுடைய இயலாமையை என்றைக்குமே காரணம் காண்பிக்கவே கூடாது. என் சரீரம் அப்படி இருக்கிறது, என் சூழ்நிலை அப்படி இருக்கு, எனக்கு வாச்ச என்னுடைய அப்பா அம்மா அப்படி வந்துட்டாங்க, நான் படிச்ச ஸ்கூல் சரியில்லை, என்னைய கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்த்து விட்டுட்டீங்க, என்னை அந்த ஸ்கூல்ல சேர்த்திருந்தா, இப்படி நாம ஆயிரக்கணக்கானவற்றை இயலாமை என்று சொல்லி கொண்டிருக்கிறோம். Is wrong.